உங்களோட ஸ்டாலின் வீடு வீடா வந்திருப்பாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி வீடு வீடா வந்து உங்களுக்கு என்ன குறை இருக்குது குறை இருக்குதுன்னு கேட்டிருப்பாங்க. இந்த நகரத்துல பேரூராட்சியில கேட்டாங்களா? இதுல 13 துறை 54 பிரச்சனை தீர்த்து வைப்பாங்களாம். இது நடக்கிற காரியமா? எப்படி மக்களை ஏமாத்துறாரு பாருங்க. இது வரைக்கும் மக்களை கண்டுக்கல, இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் வந்து மக்களை பார்க்கிறார். மக்களுக்கு ஏதோ பேசி கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு ஸ்டாலின் போடுகின்ற நாடகம் இதே. நாங்க ஆட்சியில் இருக்கும் போது திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சியா இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஊர் ஊரா போய் அங்க ஒரு திட்டு கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து ஊர் மக்களை எல்லாம் அழைச்சு அவருக்கு முன்னால் அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையெல்லாம் வெள்ளை தாளில் எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில போடுங்க, அந்த பெட்டியை பத்திரமா நான் வந்து பூட்டு பூட்டி சீல் வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டியை திறந்து உங்களுடைய மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணுங்கிறாங்க. அப்படின்னு எதுக்கு இப்ப ஏன் அதை வெளியிடுற? ஏற்கனவே மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துட்டாங்கல்ல. ஊர் ஊரா போய் நீங்க கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்த அந்த விண்ணப்பம் எல்லாம் என்னாச்சு? அத்தனையும் பொய், அத்தனையும் நாடகம்.